அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆலங்குடி நாமபுரீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் பிரசித்தி பெற்ற நாமபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மூலவர் பேரூராண்டான் நாமபுரீஸ்வரர் சிவன், தர்ம சம்வர்த்தினி அறம் வளர்த்த நாயகி அம்பாள் சன்னதிகள் பிரதானமாகும். சிவனுக்கு எதிரே கொடிமரத்தின் அருகே உள்ள நந்தி பகவானின் நெற்றியில் பட்டைக்கு பதிலாக நாமம் இடப்பட்டிருக்கும். இதன் காரணமாகவே மூலவருக்கு நாமபுரீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இங்கு மகாவிஷ்ணு நந்தி ரூபத்தில் சிவனை வழிபடுவதாக ஐதீகம். கோவிலில் மகா கணபதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வ யானையுடன் முருகன், ஆதிசிவன், துர்க்கையம்மன், நவக்கிரகங்கள் உள்ளிட்ட தெய்வங்களின் சன்னதிகள் உள்ளன. இதேபோல பால சனீஸ்வரர் குழந்தை வடிவில் இரண்டு கைகளோடும் காகம் வாகனத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார். இவரது அருகே தந்தையான சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானுக்கு சனீஸ்வர பட்டம் கிடைப்பதற்கு காரணமான கால பைரவரும் ஒரே இடத்தில் அருகருகே பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியில் அமைந்துள்ள ஆபத் சகாயேஸ்வரர் குருத்தலம் பரிகாரத்தலமாக திகழ்கிறது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள நாமபுரீஸ்வரர் கோவில் உள்ள குரு பகவான் மேதா தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிப்பதால் இந்த தலம் குருபலம் அளிக்கக்கூடிய தலமாக விளங்குகிறது. இதனால் ஆலங்குடி நாமபுரீஸ்வரர் கோவிலில் குரு தட்சிணாமூர்த்திக்கு பரிகார பூஜை கிடையாது. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு காலை எட்டு மணிக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார். பக்தர்கள் மலர்கள், மாலை, மஞ்சள் நிற துண்டு, கொண்டைக்கடலை மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். ஆலங்குடியில் உள்ள நாமபுரீஸ்வரர் கோவிலில் குழந்தையை தத்துக் கொடுக்கும் முறை உள்ளது. பல ஆண்டுகளாக ஜாதக கிரக ரீதியாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்து விடுபட இந்த கோவிலில் குழந்தையை தத்துக் கொடுத்தும் பெயரை மாற்றி இறைவனுடைய பெயரை வைத்தும் வருகின்றனர். குழந்தைகளை தத்துக் கொடுப்பதற்கு சில வழிமுறைகளை கோவிலில் கடைபிடிக்கின்றது. தேய்பிறை அஷ்டமி தினத்தில் கால பைரவர், சூரிய பகவான், குழந்தை வடிவிலான சனீஸ்வரரை தரிசனம் செய்ய திரளான பக்தர்கள் வருவார்கள். சைவம் வைணவம் இணைந்து காணப்படும் கோவிலாக நாமபுரீஸ்வரர் கோவில் விளங்குகிறது. சிவன் கோவிலில் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்திருப்பது சைவம் வைணவம் பேதமின்றி அமைந்திருப்பதை குறிக்கிறது. ஓம் நம சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.